Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எலக்ட்ரோ ஸ்டீல் காஸ்டிங். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய டிமாண்ட் டிரைவர்ஸ், அதோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுடைய ப்ராடக்ட்டுங்கிறது வந்து வாட்டர் கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய பெரிய ப்ராடக்ட். இது குட்டி பைப்பு. இதே மாதிரி பெரிய பைப்லாம் இன்டர்சிட்டிலாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய பைப்பெல்லாம் நம்ம பார்க்கணும். அதுவும் இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்குள்ளே தான் வரும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு, ஒன்று வந்து வாட்டர் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று ட்ரைனேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த பைப்பும் இவங்கள தான் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து பைப்பு ப்ராடக்ட் சப்ளை பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் வந்து ஃபிட்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்களாங்கிறது என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காம்படிஷன்ஸ் இருக்கும், பட் டெண்டர் போட்டு இவங்க வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கவர்மெண்ட்லேருந்து இருக்கக்கூடிய ஹெவி வெயிட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தோம்னா ஜல்ஜீவன் மிஷன், ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா அமிர்த் டூ பாயிண்ட் ஜீரோ. இப்போ ஜல்ஜீவன் மிஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்குமான எஸ்டிமேஷன் எஸ்டிமேட்டட் ஒர்க்குக்கே எழுபத்தொம்பது பர்சன்ட் முடிச்சிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இன்னும் வந்து பார்த்தோம்னா அதுலேயே மூணு கோடியே தொண்ணூ மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி இன்னும் அதில் பெண்டிங் இருக்கு. இது முடிஞ்ச உடனே அடுத்த ஏரியாவுக்கு கனெக்ட் பண்ண அவங்க போயிடுவாங்க. ஸோ இப்போ அது ஒரு பார்ட்ல போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அமிர்த் டூ பாயிண்ட் ஓல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வந்து ரெண்டு லட்சத்தி சாரி ரெண்டா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கோடி அவங்க வந்து திட்ட மதிப்பு ஒதுக்குறாங்க. இது என்னன்னாக்க ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு கோடி வாட்டர் டேப் கனெக்ஷன் வந்து ஸ்டாச்சுரி சிட்டிஸ்ல நாலாயிரத்தி எண்ணூறு ஸ்டாச்சுரி சிட்டிஸ்ல அவங்க போடக்கூடிய கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுடைய capex investments and project expansions, production capacity expansion, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன்னுக்கான ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. என்ஹான்ஸ் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நானூற்றி எண்பது கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பத்து லட்சம் மெட்ரிக் டன்னா இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பண்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபா அப்ராக்சிமேட்டா அவங்க செலவு பண்றாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னாக்கா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை வந்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழரை லட்சம் இருந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை வந்து ஒம்பது ஒம்போதா வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு. அப்புறம் பத்து லட்சம் மெட்ரிக் டன்னா அவங்க வந்து கொண்டு வராங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கெப்பாசிட்டியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க அப்படிங்கும்போது டெஃபினட்டாக இவங்களுக்கு வந்து டிமாண்டை பர்சீவ் பண்ணியிருப்பாங்க. டிமாண்டை வந்து பர்சீவ் பண்ணுறது மாத்திரம் இல்லை, டெண்டர் போட்டு அந்த டிமாண்டில் இவங்க வந்து ப்ராஜெக்டை வின் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குங்கிறதையும் அவங்க புரிதலுக்குள்ள வச்சுக்கிறாங்க. லாங் டேர்ம் டெப்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வராங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பது பர்சன்ட் குறைச்சிருந்துருக்காங்க. இப்போ இந்த மூணு குவார்டர்ல வந்து பார்த்தோம்னா பதினேழு பர்சன்ட் லாங் டேர்ம் டெப்ட் குறைச்சிட்டு வராங்க. இது வந்து ப்ராஃபிட் அண்டு இபிஎஸ் என்ஹான்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இது வந்து இங்கே மாத்திரம் தான் பண்றாங்களா, இந்தியா லோக்கல் மாத்திரம் தான் பண்றாங்களான்னாக்க லோக்கல் மாத்திரம் பண்றதில்ல, இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்றாங்க. அது என்னங்கிறது நம்ம என்னென்ன இருக்கு. இப்போ முக்கியமாக அவங்களுடைய கீ ப்ராஜெக்ட் எங்கெங்கெல்லாம் பண்றாங்கன்னா இஸ்ரோல இருக்கு, விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து கார்கில் சொல்லியிருக்கிறாங்க, பட் எப்படிங்கிறது எனக்கு தெரியல. நியூ பார்லிமெண்ட் பில்டிங் அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் ஏஎம்சி இவங்க பண்ணிட்டு இருப்பாங்களா, இல்லாட்டி அந்த ரியல் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் பண்றாங்களான்னு தெரியாது. போயிங் கார்பரேஷனுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஃபைசர் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கும், பிஎம்டபிள்யூ இப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதுக்கு வந்து அந்த சில இதுக்கு வந்து தோஹா மெட்ரோ அது பண்றாங்க. இப்படியே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வரைக்கும் இவங்களுக்கு கனெக்ட் ஆகுறத நம்மளால புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. இப்போ இவங்களுடைய ப்ராடக்டோட ரெவென்யூ மிக்ஸ் பிரேக்கப் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா iron pipes and fittings eighty five eighty five point nine percent ஆகும், காஸ்ட் அயன் பைப்ஸ் வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஆகும், அதர்ஸ் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆகும் இருக்கு. லொகேஷன் வைஸ்ன்னு பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து எயிட்டி செவன் பர்சன்டேஜ் கவரேஜ் கிடைக்குது. அதே மாதிரி ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டோட கான்ட்ரிபியூஷன் பதிமூணு பர்சன்ட் கிடைக்குது. இப்போ இவங்களுடைய க கஸ்டமர் செக்மெண்ட்ல பார்த்தோம்னா நான் கவர்மெண்ட்லேருந்து நைன்டி டூ பர்சன்ட் ஆகும், கவர்மெண்ட் சோர்ஸ்லேருந்து செவன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஆகும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எழுபதுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆகி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. High rate high rate of return எடுக்கிறாங்க. அதாவது ஆவரேஜ்லேயே ஹை ஆவரேஜ்னு எடுத்துக்கலாம். Average high high average rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல beta score two point zero இருக்கிறதுனால வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒருத்தரும் ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் எழுபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல வந்து எழுநூத்தி இருபது ரூபா வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க, மைனஸ்ல போயிருக்கு. அப்ப இது என்னங்கிறத நம்ம சர்ச் பண்ணும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு எண்ணூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து இது வந்து ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ரீபேமெண்ட் ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நடந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து இரநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் பே பே பண்ணியிருக்கிறாங்க. எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் பே பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ வந்து இவன் வந்து கடன் அடைச்சிருக்கிறாங்க. இப்ப எண்ணூத்தி பன்னெண்டுனா முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, பாக்கி இருக்கக்கூடிய ஐநூறு கோடி ரூபாய் கிட்டக்க கடன் அடைச்சிருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம அங்கேயும் நம்ம பார்த்தோம், இன்வெஸ்டர்ஸோட இதுலயும் ப்ரெசன்டேஷன்ஸ்லயும் பார்த்தோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து டோட்டல் அசெட் ஆறு பர்சன்ட் ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் நூத்தி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும் EBIT margin sixteen point eight பர்சன்ட்டும் net profit margin nine point eight nine percent இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து மாடரேட்லி ஹை, அதாவது ஹைல மாடரேட்னு சொல்லிட்டு அதுலேயே ஹை நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரேஞ்சுக்கு இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திரமே ஏழு ரூபா கூடி பன்னெண்டு ரூபான்னு வந்து நிக்குது. அப்ப இது சப்சிக்வெண்டா மேலே ஏற போகுதா, அதோட எஸ்டிமேஷன் என்ன சொல்றாங்க? இது வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருந்துகிட்டே வந்திருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுனாக்க இங்க வந்து இந்த சைடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அந்த டூ தான் மேக்சிமம் எடுத்துக்கிட்டு இருந்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மைனஸ் டூ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு அஞ்சு புள்ளி ஆறு, அதுக்கப்புறம் அஞ்சு புள்ளி ஒண்ணுன்னு கொஞ்சமா இறங்கிட்டு இப்ப வந்து பன்னெண்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரே தூக்கா தூக்கி இருக்கிறான் ஏழு ரூபா. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன எஸ்டிமேஷன் அப்படின்னு சொன்னாக்க இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, இங்க ஒரே ஒரு அனாலிசிஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒருத்தரும் ப்ரொஃபஷனலா இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்றாங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்ப இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ஒரு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு இபிஎஸ் குரோத்துக்கான வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே பதினாலு புள்ளி ஒன்பதாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினாலு புள்ளி ஒன்பது, ரெண்டுமே பதினாலு புள்ளி ஒன்பதா இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இது கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு அனாலிசிஸ்ட்ங்கிறதுனால நம்ம இப்ப இந்த இடத்தோடய நம்ம நிப்பாட்டிக்கலாம். கரண்டா வந்து இவங்களுடைய இதுல இப்ப இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர், அதாவது மூணு குவார்டருக்கான ரிசல்ட் வந்துருச்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ நாலு பர்சன்ட் கீழே குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பத்து பைசா கூடி ரெண்டு ரூபா அறுபது பைசான்னு இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க குறைஞ்சு போச்சு. இப்ப என்ன நடந்திருக்கு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டுன்னு இருந்தது, ஜ- ஜூன் மாசத்துக்கு பதினாலு புள்ளி நாலுன்னும் செப்டம்பருக்கு பதினாலு புள்ளி ஒன்னுன்னு இருந்து இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. ஸ்டாக்னேட் ஆயிட்டு சப்சிக்வெண்டா இவன் குறைஞ்சிட்டான், பன்னெண்டு புள்ளி நாலுன்னு குறைஞ்சிருக்கிறான். இதுக்கப்புறம் இவன் வந்து அப் ட்ரெண்டுக்கு போறானா இல்லாட்டி கீழே வந்து கரெக்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி முப்பத்தேழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இப்ப நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னா புக் ப்ரைஸ் வந்து புக் வேல்யூ வந்து எண்பத்தி எட்டு, அதே மாதிரி ஃபேர் ப்ரைஸுங்கிறது நமக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு இருக்கு. இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு புள்ளி அறுபத்தி மூணு அப்படிங்கிற ரேஷியோ லெவல்ல தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டு புள்ளி எட்டாவும் அதோட எஸ்டிமேஷன், அதாவது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒம்போதாவும் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது பன்னெண்டு புள்ளி அஞ்சாவும் அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா மூணு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து ரெண்டு புள்ளி ஒம்போதுல இருந்து மூணு புள்ளி ஒன்னுங்கிற ரேஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா இது ரெண்டுத்தோட ஆவரேஜ் இந்த ரேஞ்சுக்குள்ள தான் வருது. அதே சமயத்துல நமக்கு எக்ஸிட் ஆக போறது மூணு புள்ளி ஏழு எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இவன் இந்த மூணு புள்ளி ஏழுக்கு மேல இவன் எவ்வளவு எடுக்கிறானோ அப்பதான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும். இப்ப இருக்கக்கூடிய ஆவரேஜ் லெவலுக்கு மாத்திரமே எடுத்தான் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகாது, சப்சிக்வெண்டா கொஞ்சம் குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இந்த எஸ்டிமேஷன் தான் நமக்கு வெளிச்சமா இருக்கிறதுனால இதை நோக்கி தான் இது பயணமாகும். அப்ப இதுல வந்து என்ன நமக்கு கிடைக்குதுன்னா நாலு குவார்டருக்கும் பன்னெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது இப்ப இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு ப பதினொன்னு புள்ளி ஒன்பது பதினொன்னு புள்ளி ஒன்பதுல இருந்து ஹை வந்து லோ வந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் நமக்கு இருக்கிறதுனால இப்ப பதினொன்னு புள்ளி ரெண்டுக்கோ பதினொன்னு புள்ளி ஒன்பது வரைக்குமோ கரெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா மேலே ஏத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இதோடைய நார்மல் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது எண்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி இருபத்தி ஏழு, அப்படி எண்பத்தி அஞ்சு கீழே உடைச்சா எழுபத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம்.
இப்போ எழுபத்தி எட்டுக்கும் கீழே உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அறுபத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி நாலு அது வரைக்கும் கீழே இறங்குதான்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இப்போதைக்கு இருக்கிறதுல எழுபத்தி எட்டுலேருந்து நூற்றி இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கலாம். நூற்றி இருபத்தி ஏழு உடைச்சா ஒன் எயிட்டி செவன் டு two ஹண்ட்ரடுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம வந்து இது வந்து நார்மல் ட்ரெண்டு. எக்ஸ்போனன்ஷியலில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறதுங்கிறது எஸ்டிபி அப்படிங்கிறது ஸ்டார்ட் பாயிண்ட் ஸ்டார்ட் பாயிண்ட் அந்த இடத்த உடச்சு மேலே போனால் தான் எக்ஸ்போனன்ஷியல் பிக்கப் ஆகி மேலே வரும். அந்த இடத்தோட திரும்பி இருக்கிறான். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், நூற்றி ஒன்றுங்கிற எஸ் டூ, இப்போ எஸ்டிபி வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு, எஸ் ஒன் வந்து நூற்றி எண்பத்தி நாலு, எஸ் டூ நூற்றி ஆறு, எஸ் த்ரீ ஐம்பது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், எஸ் டூவை வந்து கீழே உடைச்சு, அதாவது நூற்றி மூணு கீழே உடைச்சு இன்னும் வந்து அவன் டவுன் ட்ரெண்டுக்குள்ளே தான் இருக்கிறான். இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீ ஆன ஐம்பது வரைக்குமோ இல்லாட்டி S two and S three mid point ஆன இது ஒரு எழுபத்தி அஞ்சு வரைக்குமோ இறங்குறது, எழுபத்தஞ்சுலேயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இவன் இப்படியே மேலே ஏறினா அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு, இப்போ எஸ் டூ நூற்றி மூணு இருக்குன்னா எழுபத்தஞ்சு வந்தான்னா நூற்றி மூணு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், எஸ் ஒன் வந்து நூற்றி எண்பத்தி நாலுன்னு இருக்கு, அது வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், அப்புறம் இரநூத்தி முப்பத்தி ஆறு தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும் ஆக்ட் ஆகும். இப்போ இந்த எஸ்டிபிங்கிறத உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னாக்க பிபி அப்படிங்கிறது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி பத்து, இந்த பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட். இந்த பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் நானூத்தி அறுபத்தி ஒன்பது, அது இந்த வருஷமே நடக்கணும்னு இல்லை. இப்ப நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தாறை உடைச்சான்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி பத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மேல போறான்னாக்க முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த வருஷத்துல இவ்வளவுதான் ஏறுவான்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும், நம்ம நம்ம சொல்ல முடியாது. நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை தான் நம்ம பேசுறோம். அதுக்கு மேல அவன் அதிரி புதிரியா ஏறுனா அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ஆன நானூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே வந்து இவன் சப்போர்ட்னு எடுத்தான்னாக்க ஒரு ஐம்பது கிட்டக்க வாய்ப்பு இருக்கு. ஐம்பதுக்கும் இப்ப எஸ் டூ உடச்சு கீழே உடைச்சிருக்கிறான், எஸ் டூக்கும் எஸ் த்ரீக்கும் மிட் பாயிண்டான செவன்டி ஃபைவ் ரேஞ்சிலையும் சப்போர்ட் எடுக்கலாம். இல்லாட்டி அது கீழே வந்தோம்னா ஐம்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னாக்க இவன் வந்து எஸ்டிபி இரநூத்தி முப்பத்தி ஆறு அந்த இடத்த உடைக்க மாட்டாம தான் கீழே எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ எஸ்டிபி இரநூத்தி முப்பத்தாறு உடைக்கல, அதனால எஸ் ஒன் சப்போர்ட் ஒன் நூத்தி எண்பத்தி நாலு அதையும் உடைச்சிட்டான், கீழே உடைச்சிட்டான். எஸ் டூ வந்து நூத்தி மூணு அதையும் கீழே உடைச்சிட்டான். இப்போ அடுத்தது வந்து பேலன்ஸ் பார்த்தோம்னா எஸ் த்ரீ ஐம்பது. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறானா இல்லாட்டி எஸ் த்ரீ வரைக்கும் வரானான்னு பார்க்கணும். மேலே இப்படியே இந்த ஸ்டெப்பை உடைச்சிட்டு எஸ்டிபியை உடச்சி இரநூத்தி முப்பத்தாறை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க பிபி பிபிங்கிற பிரேக் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து முந்நூற்றி பத்து, அதுக்கு மேலே போறான்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுல இருந்து முந்நூற்றி எண்பத்தொம்போது, அதையும் உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.